வணக்கம்மா. இது நான் முக்கியமான ஒரு பதிவு கொடுக்குறேம்மா. ரொம்ப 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 முக்கியமான பதிவுமா. எல்லாருக்கும் எல்லார் வீட்லேயும் வெளியே போகிறாங்க இல்லைங்களா? வண்டி இல்லாத வீடு ஏதாவது இருக்கா? காரில் போவாங்க, டூ வீலரில் போவாங்க, எல்லா இடத்துக்கும் நம்ம போகிறோம் இல்லையா? இந்த 4 வரி மந்திரத்தை நீங்கள் படிச்சுட்டு நம்ம போனோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுமா. இது சண்முக கலசத்தில் 22வது பாடல் இது. இந்த பாடலை தயவு செய்து வண்டியில் நம்ம பார்த்து புக்கு வைக்க, அந்த நேரம் அர்ஜென்ட்டில் புக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. இந்த 4 வரி மந்திரத்தை ஒரு பேப்பரில் எழுதி தண்ணி பட்டால் கலைஞ்சிரும். அதனால் அதில் வந்து வண்டி மேலே ஒட்டிட்டு, அந்த இது லைட் எரியும் பார்த்தீங்களா, அங்கே ஒட்டிட்டு அதில் மேலே ஸ்டிக்கர் போட்டு, ஒயிட் ஸ்டிக்கர் போட்டு ஒட்டிடுங்க. ஒட்டிட்டிங்கன்னா நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த பதிவை நீங்கள் படிச்சுட்டு போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. வழியில் போகிறோம், என்னெல்லாம் நடக்குது பார்க்குறோம் இல்லைங்களா? புரியுதுங்களா? இதில் இந்த 4 வரியை நீங்கள், நான் சொல்கிறேன், இதை நீங்கள் அதுலேயே புக்கு வாங்கினீங்கனாலும் அதில் 22 படிக்கலாம். இதில் நானே சொல்கிறேன். மண்ணிலும் மரத்திலும் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரி செய் ஊர்தின் மீதும் விண்ணிலும் பிலத்தின் உள்ளும் வேறறுத்த இடத்தும் என்னை நன்னி வந்து அருள்வார் சஷ்டிநாதன் வேல் காக்க காக்க. இது வந்து சண்முக கலசம், சரிங்களா? சண்முக கலசத்தில் 22வது பாடலை எடுத்து நீங்கள் அதை ஒட்டி வச்சுட்டு இந்த பாடலை நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் வீட்டை விட்டு கிளம்புங்க தயவு செய்து, சரிங்களா? அதை நீங்கள் படிச்சுட்டு போனீங்கன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் வராதும்மா. இது வந்து சண்முக கலசத்தில் வர்றது பாடல். இது நமக்கு கந்த சஷ்டி மாதிரியே ஒரு கவசம் மாதிரி முன்கூட்டியே நம்ம இதை பார்த்து படிச்சுட்டு போத்த கோளாறு பதிகம் எப்படி வீட்டை விட்டு போகும்போது நம்ம சொல்லிட்டு போகிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இது வண்டி வாகனத்துக்காக இது, சரிங்களா? எது நடந்தாலும் நீ தான் பார்த்துக்கணும். காக்க கந்த சஷ்டிநாதன் வேல் காக்க காக்கன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டை விட்டு கிளம்புறோம், சரிங்களா? அதனால் தயவுசெய்து இந்த பாடலை, இந்த பதிவை எழுதி ஒட்டி வச்சுக்கிட்டு நீங்கள் இதை படிக்க படிக்க நமக்கே மனப்பாடம் ஆகிடும். அதுக்கப்பால டெய்லி பார்த்து படிக்கும்போது மனப்பாடம் ஆன பிற்பாடு அதையே நம்ம எடுத்துடலாம், பிச்சு போட்டுடலாம், சரிங்களா? ஏன்னா மறந்து போயிடுவோம்ல, அதுக்காக நான் இதை சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பலனடையுமாறு கேட்டுக்கிறேம்மா, சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா. உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்கம்மா. எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Okay, thank you.